Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் வரப்போகிறது. என்னை நம்பினால் 2 நிமிடம் முழுமையாக கேள். வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் மெழுகுவர்த்தியாய் இருக்கப் போகின்றாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரிக்கின்றாய். உன் வலிகள் உனக்கு பெரிதில்லையா? நீ உன்னை அந்த நிலைக்கு ஆக்கியவரிடம் மீண்டும் அதே போல பேசி பழகுகிறாயே. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்காக பாவப்படுகிறாய். உன் அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை அவர்கள் உணரவில்லையே. உண்மையை உணர்ந்தால் நிச்சயம் அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது. ஒட்டுமொத்த வலியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரடப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை நிராகரிக்கச் செய்கிறது. கவலை கொள்ளாதே, அதை சரி செய்யத்தான் நான் உனக்காக வந்துள்ளேன். உன் தன்மை என்றும் மாறாது. நீ நீயாக நிம்மதியான சூழ்நிலையில் வாழ வைப்பேன். இது என் சத்திய வாக்கு. என் குழந்தையின் வாக்கை காப்பாற்ற நான் நிச்சயம் வருவேன். அமைதிய பொறுமையுடன் சக்தி சகித்து கொண்டே இரு. உனக்கான திருப்பம் உன்னை வந்து சேரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.